நான்காவது பாடல். உயர் பதவிகளை அடைய அபிராமி அந்தாதி. சிவந்த பாதங்களை உடைய அன்னையையும் ஜடாமுடியை உடைய சிவனையும் மனிதர்கள், தேவர்கள், மாயா முனிவர்கள் அனைவரும் வந்து தலை வணங்குகிறார்கள். நான் என்னுடைய புத்தியில் அவர்களை பொருத்தி உள்ளதால், அவர்கள் என் நெஞ்சினில் வசிப்பதால் என் உள்ளமே கோயில் ஆகிறது. யானை, தேர் போன்ற வாகனங்களில் இறைவன் வரும்பொழுது அந்த வாகனமும் வணங்கப்படுவது போல நானும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். அதனால் நானும் மதிக்கப்படுகிறேன், உயர் பதவிகளில் அமர்த்தப்படுகிறேன். நீ எப்பொழுதும் என் புத்தியில் உறைந்திருக்க வேண்டும் இறைவா. பாடல். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடிக் கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே.